மாதந்தோறும் ஒரு பிரபல எழுத்தாளரின் படைப்புகளை நமது மண்வாசம் வாசகர்களுக்கு அளித்து வருகிறார் பேராசிரியர் விஜயகுமார் அவர்கள். இம்மாத நமது மண்வாசம் இதழில் படைப்பிலக்கியத்தில் மண்வாசத்தை மணக்க வைத்தவர் என்ற தலைப்பிலான கட்டுரையை தந்திருக்கிறார். தமிழ்நாட்டின் வரைபடத்தில் கோவில்பட்டி நகருக்கு அருகில் உள்ள இடைச்செவல் கிராமம் நட்சத்திர அடையாளமிட்டு குறிப்பிடப்பட வேண்டிய ஊராகும். கி. ராஜநாராயணன், கு. அழகிரிசாமி என்று தமிழகத்திற்கு 2 சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர்களை தந்த கிராமம் இது என குறிப்பிடும் பேராசிரியர் விஜயகுமார் அவர்கள் எழுத்தாளர் கு. அழகிரிசாமி குறித்து பதிவிட்டிருக்கிறார். சிறு வயதிலேயே ஓவியம், இசை, பாடல் இயற்றுவது போன்ற கலைகளில் அழகிரிசாமி கைதேர்ந்து விளங்கினார். சிறிது காலம் ஆரம்ப பள்ளி ஆசிரியராகவும் சார் பதிவு அலுவலகத்தில் எழுத்தராகவும் பணியாற்றினார். இப்பணிகளில் இருந்து விலகி சென்னையில் ஆனந்த போதினி இதழில் உதவி ஆசிரியராக சேர்ந்தார். பட்டினி கிடந்தாவது படைப்பாளியாக வாழ்வது என்ற வைராகியத்துடன் வாழ்ந்தார். 1952இல் தமிழ் நேசன் பத்திரிகையின் ஆசிரியராக பொறுப்பேற்று மலேசியா சென்றார். 100க்கும் மேற்பட்ட சிறுகதைகள், நாவல்கள், நாடகங்கள் என்று எழுதி முழுநேர எழுத்தாளராகவே வாழ்ந்தார். 1970இல் சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது என குறிப்பிடும் பேராசிரியர் கு. அழகிரிசாமி தியாகராஜர் கீர்த்தனைகளை நாள்தோறும் முணுமுணுத்தபடியே இருப்பார். அழகிரிசாமியின் திரிவேணி சிறுகதை திருவையாறு தியாகராஜருக்கு செலுத்தும் அஞ்சலியாகும் என்கிறார். அதுபோல குமாரபுரம் ஸ்டேஷன் ஒரு உணர்ச்சி பூர்வமான ரயில் பயண அனுபவத்தை கூறிடும் கதை. 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் நேர்ந்த தாது வருட பஞ்சத்தின் கொடும் துயரத்தை அழகிரிசாமியின் திரிபுரம் சிறுகதை சித்தரிக்கிறது என சொல்வதோடு அந்த கதையினையும் சொல்கிறார். அழகிரிசாமியின் கதைகள் அனைத்தும் மண்வாசம் மிக்கவை என பாராட்டுதல்களை பெற்றவை. அவரது படைப்புகளின் சுருக்கத்தினை அறிய இம்மாத நமது மண்வாசம் வாங்குங்க, வாசியுங்க.